நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு போஸ்ட்டு. என்னென்ன போஸ்ட்டுன்னா, Chief Commercial cum Ticket Supervisor, அதுக்கு கிராஜுவேஷன். Station Master, அதுக்கும் கிராஜுவேஷன் வேணும். Goods Train Manager, Junior Accounts Assistant cum Typist, Senior Clerk cum Typist, இவங்களுக்கெல்லாம் ப்ளஸ் டூ. ஸோ இது இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் சேர்த்து எல்லா ரீஜனுக்கும் சேர்த்து, சதர்ன் ரீஜன் மட்டும் கிடையாது. அந்த ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு சைட்டு சொல்கிறேன் நான், அதில் நீங்கள் பார்க்கணும். இதில் சம்பளம் பார்த்தீங்கன்னா Station Master அப்புறம் கமர்ஷியல் சூப்பர்வைசர் இவங்களுக்கு வந்து முப்பத்தையாயிரத்தி நானூறுரூவா அடிப்படை சம்பளம். அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். விலைவாசிப்படி, வீட்டு வாடகைப்படி, டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வந்து அவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும் ரயில்வேஸில் வந்து. இதெல்லாம் சேர்த்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். இந்த மற்ற கிளர்க்கு, சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்கெல்லாம் வந்து இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறுன்னு போட்டிருக்கிறாங்க. இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு அடிப்படை சம்பளம்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே, அதாவது அது அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலே வரும், இது ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வரும். அவ்வளோ சம்பளம் வரும் இந்த போஸ்ட்டுகளுக்கெல்லாம். அந்த நம்பரு ரொம்ப அதிகம். அப்போது இதை எந்த சைட்டில் பார்த்து அப்ளை பண்ணணும்னா ஹெச்டிடிபிஎஸ் இந்த வீடியோவில் பாருங்கள் தெரியும், colon slash slash W W W dot R R B Chennai dot G O V dot I N slash சைட்டில் இங்கேயும் போகுது பாருங்கள், அதையும் பார்த்துக்கோங்க. அதன்படி அந்த சைட்டுக்கு போனீங்கன்னா தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இது அப்ளிகேஷன் போடலாம். அண்டு லாஸ்ட் டேட் வந்து பதிமூணு அக்டோபர் நைட்டு மிட் நைட் வரைக்கும். அப்புறம் பதினாலு பதினஞ்சு ரெண்டு நாளும் அதில் ஏதாவது மாடிஃபிகேஷன், ஏதாவது கரெக்ஷன்ஸ் எதுவும் இருக்குன்னா நீங்கள் ஒரிஜினலாக ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்த எதையும் நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ முதல் க்ரியேட் ஆன் அக்கௌண்ட்னு சொல்லி போட்டு உங்களுக்குன்னு தனியாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண பிறகு இதை வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ இன்டர்வியூ எல்லாம் வர்றதே வந்து இதனுடைய சைட்லேயே உங்களுக்கு வரும். அதில் தான் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு மொபைல் நம்பர் கட்டாயம் இருக்கணும், இமெயில் ஐடியும் கேட்பாங்க. இதை பேஸ் பண்ணி இதை அப்ளை பண்ணலாம்.
நம்ம நாட்டில் மிக அதிகமான உழைப்பாளிகள் உள்ள ஒரு துறைனா அது ரயில்வே துறை தான். மிலிட்ரிக்கு அப்புறம் மிக அதிகமான எண்ணிக்கை உள்ள தொழிலாளர்கள் உள்ள துறை. அதில் வேலை கிடைக்கிறதுங்கிறது வந்து மிகவும் பெருமைக்குரியது, நல்ல முன்னேற்றத்தும் கொடுக்கும். அதனால் அதுக்கு அந்த எக்ஸாம் அப்ளை பண்ண பிறகு அதுக்குரிய நீங்கள் ப்ரிப்பரேஷன் என்னென்னா, அதுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட்டு எல்லாமே இருக்குது. ரிட்டன் டெஸ்ட்டுங்கிறது அவங்க ஆன்லைனில் தான் பண்ணுறாங்க. ஸோ இது உங்கள் குழந்தைகளை கிராஜுவேஷன் முடித்தவங்க, இந்த கிளர்க்குகளுக்கெல்லாம் வந்து ப்ளஸ் டூ இருந்தாலே போதும், அவங்களெல்லாம் இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். அப்ளிகேஷன் ஃபீ ஏதோ இருக்குது, இரநூறுவா என்னமோ போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை அப்ளை செய்து வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யும் மாணாக்கர்களை, அதாவது கேண்டிடேட்ஸை வந்து தகவல் தெரிவித்து அவர்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மற்ற விஷயங்களில் இன்னும் வரும் வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.